Praise the Lord. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் நமக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவர். பிரியமானவர்களே, அது ஒரு பெரிய ஒரு ரோல் பாருங்க. நாம் அநேக முறை பாவம் நாம் செய்கிறோம். ஆனால் நமக்கும் விருப்பம் இருக்குது, நம்ம இந்த பாவத்தை மறுபடியும் செய்யக்கூடாது, இந்த பாவத்திலிருந்து நாம் மீட்பு பெற வேண்டும், நமக்கு விடுதலை வேணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல போய் நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். ஆனால் மறுபடியும் நாம் அதே பாவத்திலே நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, மறுபடியும் நம்ம என்ன செய்யறோம்? அதே பாவத்துல இருந்து ஆண்டவரிடத்துலதான் வந்து அவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறோம் பாருங்க. ஆனா ஒரு விசேஷம் என்னன்னா, அவர் தன்னுடைய கிருபையினால நம்மளை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மளை நேசிக்கிறதுனால, ஆண்டவர் அவர் நம்மளை நேசிக்கிறதுனால நம்ம எத்தனை முறை அவரிடத்துல போனாலும் அவர் மன்னிக்கிறார். ஆனா ஒரு காரியம் மாத்திரம் நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். இது கடைசி காலம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய கிருபை நாட்களில் நாம் இருக்கணும். இந்த கிருபையின் நாட்களிலே ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவரிடத்துல நம்ம கேட்கணும், மறுபடியும் நான் இந்த பாவம் செய்யாதபடிக்கு நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவுகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இங்க ஏசப்பா தன்னுடைய பிதாவினிடத்துல நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு உவமை குறித்து கூட சொல்லும் பொழுது தன்னுடைய நிலத்துல இருக்கிற ஒரு கன்றை அவர் பராமரித்து வருகிறார். பிரியமானவர்களே, அதாவது தன்னுடைய எஜமானுகிட்ட அந்த வேலைக்காரன் சொல்லுகிறான், இந்த மரத்தை நீங்க வெட்டாதீங்க, இது கனி தராத ஒரு மரம் தான், இது பிரயோஜனமற்ற மரம் தான், ஆனால் நான் இதற்கு பராமரிக்கிறேன் என்று சொல்லி அந்த உவமை மூலியமாக ஆண்டவன் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? இதை போலதான்ப்பா உனக்காக நான் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிதாவினிடத்துல சொல்லுகிறார், என் பிள்ளை மனம் திரும்பிடுவான், என் பிள்ளை சரி ஆயிருவான், என் பிள்ளை கனி தருகிற திராட்சை செடியாய் கனி தருகிறவனாய் மாறிடுவான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இதற்கு அடுத்த வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் எப்படி சொல்லுகிறார் என்றால், அவர்தான் கிருபாதார பலி என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கிருபையாய் நம்மளுடைய பாவத்துக்காக அவர் பலியானார். பிரியமானவர்களே, அவர் பலியாகி கிருபையாய் நமக்கு மன்னிப்பு என்றதை கொடுத்திருக்கிறார். அதை நாம் எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் அதை அவமதிக்க கூடாது. பிரியமானவர்களே, கர்த்தர் மன்னிப்புன்னு கொடுத்திருக்காருன்னா அது விலையேற பெற்றது. ஏன்னா தன்னுடைய ரத்தத்தை சிந்தி ஏசப்பா நமக்கு மன்னிப்பை தருகிறார் பாருங்க. அதை நாம் எப்படியாய் பயன்படுத்துகிறோம்? அதை நாம் அசட்டையாய் எண்ணுகிறோமா? இல்லைன்னா கர்த்தர் நமக்கு கொடுத்த மன்னிப்பை ஏசப்பா நீர் எனக்காக சிந்தின ரத்தத்துக்காய் நன்றி என்று சொல்லி நாம் இனி பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? ஏசப்பா யாரெல்லாம் குணமாக்குனாரோ எல்லாரிடத்திலையும் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, இனி பாவத்தை நீ செய்யாத, நான் உனக்காக பரிந்து பேசுகிறேன், கனித்தர செடியாய் நீ வளருவாய் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதனால கர்த்தர் கொடுத்த மன்னிப்பை நம்ம கிருபையாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.